தற்போதைய அண்மை செய்தி, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் 5 IAS அதிகாரிகள் உள்ளிட்ட 8 அரசு அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகியிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் 5 IAS அதிகாரிகள் உட்பட 8 அரசு அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாதற்கு மன்னிப்பு கோரி அரசு அதிகாரிகள் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. 5 IAS அதிகாரிகள் உட்பட மொத்தம் 8 அரசு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளனர். நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாதற்கு மன்னிப்பு கோரி அரசு அதிகாரிகள் தரப்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிகாரிகளின் மன்னிப்பை ஏற்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முடித்து வைத்தது தலைமை நீதிபதி அமர்வு. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் மகேஸ்வரி, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தற்பொழுது 8 அரசு அதிகாரிகள் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். இந்த வழக்குகள் தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
கடலூர் மாவட்டம் கூத்தப்பாக்கம் கிராமத்தில் இருக்கக்கூடிய தேவநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 3.40 ஏக்கர் நிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய தனியார் பள்ளியை மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியை அப்புறப்படுத்த கோரி பாஜகவினுடைய ஆன்மீகம் மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவினுடைய மாநில செயலாளரான வினோத் ராகவேந்திரன் என்பவர் தான் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பள்ளியை அப்புறப்படுத்தி கோவில் நிலத்தை கோவிலுக்கு ஒப்படைக்க வேண்டும் எனவும் பள்ளிக்கு மாற்று இடம் ஒதுக்க வேண்டும் என கடந்த 2024ஆம் ஆண்டு உத்தரவிடுகிறது. இந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என கோரி தமிழக வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய செயலாளர் சந்திரமோகன், அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர் மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் CP Aditya Senthilkumar மற்றும் அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையர் பரணிதரன், கோவில் செயல் அலுவலர் வெங்கடகிருஷ்ணன் ஆகியோருக்கு எதிராக வினோத் ராகவேந்திரன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் 5 IAS அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளை நேரில் ஆஜராக விளக்கம் அளிக்க உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில்தான் இந்த வழக்கு என்பது இன்று மீண்டும் தலைமை நீதியரசர் KR Sriram மற்றும் நீதியரசர் சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது தமிழக வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய செயலாளர் சந்திரமோகன், அறநிலையத்துறையின் ஆணையர் ஸ்ரீதர் மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் CP Senthilkumar, அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையர் பரணிதரன், கோவில் செயல் அலுவலர் வெங்கடகிருஷ்ணன் ஆகியோர் நேரில் ஆஜராகியிருந்தார்கள். அவர்கள் தரப்பில் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாததற்கு மன்னிப்பு கோரி மனுக்கள் என்பதும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தமிழக அரசு சார்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன், புவனகிரி தாலுகா பெரியப்பட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய 4.73 ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. 32 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் சாலை வசதி ஏதும் இல்லை என்றும் வாரிக நடைபெறுவதாகவும் பள்ளி தரப்பில் ஆட்சேபணம் தெரிவிக்கப்பட்டது.
மேலும் கடலூர் நகரில் 5 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு நிலம் ஒதுக்கி தர வேண்டும் என பள்ளி நிர்வாகம் சார்பில் கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த தமிழக அரசினுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் பிரதான சாலையில் இருந்து குறிப்பிட்ட அந்த நிலத்திற்கு செல்ல சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதையடுத்து பள்ளிக்கு வேறு இடம் ஒதுக்க கோரி அரசுக்கு விண்ணப்பிக்கும்படி பள்ளி நிர்வாகத்திற்கு அறிவுறுத்திய நீதியரசர்கள் அதனை பரிசீலிக்கும்படி வருவாய்த்துறை செயலாளருக்கு உத்தரவிட்டு அதிகாரிகளுடைய மன்னிப்பை ஏற்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் தற்போது முடித்து வைத்துள்ளார்கள். சிகாமணி.
அரசு அதிகாரிகளின் மன்னிப்பை ஏற்று உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறது. விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி மகேஸ்வரி.